அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் விநாயகர் சதுர்த்தி அன்று வந்திருக்கிற நேற்று kadukka படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க இருக்கிறோம். kadukka என்னப்பா அது கடுக்காங்கிறது மருத்துவ பொருளாச்சே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் kadukka கொடுக்கறதுன்னு ஊர் பக்கம்லாம் ஒரு பாஷை இருக்குது. என்னன்னா வயிற்று வலி மட்டும் இல்லை, நெஞ்சு வலியும் சில பேருக்கு வந்துடும். அப்படிதான் இதில் ஒரு காதலி இரண்டு காதலர்களுக்கு kadukka கொடுக்குறான். ஏன் கொடுக்குறா, எதுக்காக கொடுக்குறா, இதுதாங்க இந்த படத்தோட கதையும் களமும். இந்த கதையை எவ்வளோ அழகாக அற்புதமாக காட்சிப்படுத்த முடியுமோ அவ்வளோ அழகாக ஒவ்வொரு சீனையும் கண்ணில் ஒத்துக்கிற மாதிரி. உண்மையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் பத்திரிகையாளர் காட்சி போட்டப்போ நேத்தி விநாயகர் சதுர்த்திக்கு முத நாளே நமக்கு போட்டாங்க. முந்தா நேத்தி உண்மையாக விழுந்து விழுந்து சிரிச்சோங்க. நம்ம பத்திரிகையாளர் கெத்தோட எப்போதும் இருக்கும் பத்திரிகையாளர் காட்சிங்கிறது. சில படங்களை தான் நாங்கள் வந்து அப்படி கொண்டாடி ரசிப்போம். அந்த ஒரு சில படங்களில் இந்த படம் உன்னதமான ஒரு படம். சாதாரண காதல் கதை தான், ஆனால் அதை சொன்ன விதம் இருக்கு பாருங்க. ஓப்பனிங் சீனு ஜெயகாந்தனோட வரிகளோட ஆரம்பமாகுதுங்க. டைட்டில் கார்டு போடுறப்ப காதல் மிகவும் அற்புதமானதா அற்பமானது அப்படிதான் சொல்றாரு. அற்பமானது, அது தோன்றுவதற்கும் மறைவதற்கும் அற்ப காரணங்கள் போதும் அப்படின்ட்டு அவர் வந்து அற்புதமானது சொன்னாரா அற்பமானது சொன்னாராங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. ஜெயகாந்தன் சொன்ன ஒரு வரியை போட்டு தான் அந்த படம் ஆரம்பிக்குது. என்னடா kadukka காதல் படம்னாங்க. நான் ட்ரெய்லர் போட்டு நான் மட்டும் இல்லைங்க, நேற்று வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் அந்த படத்தை, ஏன்னா இது எல்லாருமே பெரும்பாலும் புதுமுகங்கள். இதில் வந்து அந்த ஹீரோ கம் இந்த படத்துக்கு ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக இருக்கிறாரு vijay gowrish. அவரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கதை இல்லைன்னா அவரெல்லாம் நம்ம ஹீரோவாக ஏற்றுக்கவே முடியாது. சாதாரணமாக லுங்கியை மடித்து கட்டிக்கிட்டு அப்பப்போ பேண்ட் ஷர்ட்டை மாட்டிக்கிட்டு காலையில் பஸ் ஸ்டாப்பில் போய் நின்று போகிற வர பொண்ணுங்களுக்கெல்லாம் சிக்னல், அதுவும் அப்படிலாம் என்னென்னமோ பண்ணுறாரு. பார்த்தா ஐயோ இதெல்லாம் நாமளும் ஒரு பீரியட் பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு தோன்றப்ப தாங்க என்ஜாய் பண்ணி போயிட்டு இருந்த படம் கிளைமாக்ஸில் பெரியாரோட ஒரு பொன்மொழியோட முடிகிறப்போ, ச்சே, பெண்கள் வந்து அவங்க குடும்ப வறுமைக்காக அவங்களுடைய தகுதியை உயர்த்திக்கணுங்கிறதுக்காக வர்ற இடங்கள்ல எத்தனை வாலிபர்கள் அவங்கள லவ் பண்ணுறேன் ஜவ் பண்ணுறேன்னு சொல்லி லவ் லெட்டரை கொடுத்து அவங்க வாழ்க்கையை சூனியமாக்க துடிக்கிறாங்க. அதில் போராடி ஜெயிக்கிற ஒரு சில பெண்கள் தான் பெரிய விஷயமா பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு இந்த படம். அப்படி ஒரு காரணம் தான் இந்த பொண்ணுக்கு. நான் கூட இந்த ரெண்டு பேரும் வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க, ரெண்டு பேரையும் வேலை வெட்டிக்கு அனுப்புறதுக்காக தான் இந்த பொண்ணு காதலிக்கிற மாதிரி சீன் போடுதோ அப்படின்னு நினச்சேன். நம்ம யூகித்தது தவறாகி போச்சு. அந்த பொண்ணு அதோட வாழ்க்கையை வந்து காத்துக்கிறதுக்காக. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் விரட்டி விரட்டி காதலிப்பாங்க. அதுவும் ஹீரோ இருக்கார் பாருங்க, எதிர்த்த வீடு தான் ஹீரோவுக்கு. அவங்க புதுசாக குடி வந்திருப்பாங்க அந்த பொண்ணு வீட்டில். உறவுக்காரங்க பக்கத்தில் இருப்பாங்க, அத்தை முறையில் உள்ள ஒரு லேடி பக்கத்தில் இருப்பாங்க. இவங்க சாமான் சட்டெல்லாம் கொண்டு வந்து இறக்குறப்போ அந்த அத்தைக்காரி இவங்க அம்மாக்காரிகிட்ட சொல்லும், அம்மா அதை போகிறான் பாரு, ஐயோ இங்கே இங்கே நின்று ஒட்டு கேட்டுட்டு இருப்பான், திருட்டு பய, எவ்வளோ பார்த்தாலும் வழிவான், நின்று காதல் காதலிக்கிறம்மா, நம்ம பிள்ளைய பார்த்து உஷாராக இருக்க சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஹீரோயினை காமிக்க மாட்டாங்க. அவ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கிறதா ரெண்டு நாள் கழிச்சு வருவானோன்னே கட் பண்ணால் ஹீரோயின் வந்தோன்னே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் பின்னாடியே போய் கிராமங்களில் ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் நடந்து போய் தான் நீங்கள் பஸ் ஸ்டாப்பை ரீச் ஆக முடியும் இல்லைங்களா, மெயின் ரோடை பிடிச்சி. அப்படி போய் அவள் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறப்போ இவன் அந்த குட்டியான ஓட்டுற இடத்துல நின்றுக்கிட்டு அங்கே இவங்களை இவங்களெல்லாம் டாவடிக்கணுங்கிறதுக்காக அவர் குட்டியான ஓட்டிகிட்டு இருப்பார். இன்னொரு ஹீரோ, அவங்க அப்பா, இந்த பொண்ணோட அப்பா மொடா குடிகாரன். அவர் நம்ம பார்த்துருக்குறோம் ஏற்கனவே, பிரமாதமான இயல்பான நடிகர். கோயம் இந்த கதையே கோயம்புத்தூர் ஸ்லாங் தாங்க. கோயம்புத்தூர் ஸ்லாங் கூட சொல்ல முடியாது, இந்த சேலம் ஈரோடு ஸ்லாங் அது ஸ்லைட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேலம் ஈரோடு ஸ்லாங் வந்து இந்த படத்தில் வந்து சுமதிங்க வந்துங்க அப்படிம்பாப்புல ஹீரோ. நமக்கு நம்ம கோயம்புத்தூர் போனப்போ சில பசங்க இந்த சேலத்துலேருந்து வந்து கோயம்புத்தூர் ஊட்டியில் படித்தப்போ அந்த பேசுகிற பாஷை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இன்னும் இப்படி வார்த்தைக்கு வார்த்தை மரியாதை போட்டு பேசுகிறாங்களேன்ட்டு. அது மாதிரி ஒரு லவ் பண்ணுவார், சுமதிங்க கறி அப்பா கொடுத்து விட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ, இன்னொரு ஹீரோ அவங்க அப்பா கூட ஃப்ரெண்டு பிடிச்சி அந்த ஹீரோ வீட்டுக்கு வரப்போக இந்த ஹீரோ ஒரு நாள் மிரட்டுவார், நீ அவங்க அப்பானுக்கு உங்கள் அப்பா உங்கள் அப்பா உன் ஃப்ரெண்டுங்கிறலாம் ஓகே, நீ அவங்க அப்பா கூட ஒன்றா குடிக்கிறதெல்லாம் ஓகே, வீடு வரைக்கும் வராதா, அவன் ஏன் ஆள், இவர் ஏன் ஆள், ரெண்டு பேரும் திருப்பூர்லேருந்து பக்கத்தில் தானே திருப்பூர், ஒரு கேரக்டர் வந்து கருப்பன்னு இந்த படத்தில் அந்த பேர், அவர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் திருப்பூர் வேலைக்கு அழைச்சிட்டு போவாங்க. அங்கே போய் இறங்கினோடனே ரெண்டு பேருக்குமே நம்ம பொண்ணு ஹீரோ, அந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம சத்தா ஏதாவது சாப்பிடுமா அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு இருக்குது. ஆனால் செம க்யூட்டான ஒரு லுக்கு. இப்படி இந்த படத்தில் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு சில இன்ட்ரோல் பிளாக்ல திருப்பூர்லேருந்து இவனும் கிளம்பிடுவான் அவனும் கிளம்பிடுவான், வேலைக்கு கூப்பிட்டு போனோம். நிறைய யோசிச்சு பாருங்க, முதலாளிக்கு அவர் என்ன பதில் சொல்ல முடியும்? ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க. இவர் பெயிண்ட் அடிக்கிற நம்ம இன்னொரு ஹீரோ, அந்த குடிகார ஹீரோ இருக்கார் இல்லைங்களா, அவர் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், நாயாடி அப்படின்னு ஒரு படத்தில் அருமையாக நடிச்சிருந்தார். கேமரா உபகரணங்கள்லாம் வாடகைக்கு விடுறவர், ஆஸ்திரேலியா சிட்டிசன். அங்கே வந்து மெட்ரோ ட்ரெயின்லாம் ஓட்டுறதா நான் அவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அருமையாக நேற்று அவர் வர முடியல, நான் அருமையாக நடிச்சிருக்கிறாருங்க. அவர் வந்து பேசலைனாலும் அவரோட கேரக்டர் இந்த படத்தில் பேசப்படுற ஒரு ஹீரோவா, ரெண்டு ஹீரோவில் அவர் ஒருத்தர். இந்த ஹீரோ அது மாதிரி vijay gowrish, இவர் ஆளே இவரெல்லாம் ஹீரோ அப்படின்னு இருப்பாங்க. இவர் வந்து படி ஏறி இறங்கியிருந்தானா, அதனால தான் அவரே சொந்த காசை போட்டு சூனியம் வச்சுக்கலங்க, சூப்பராக ஒரு படம் கொடுத்துருக்கிறாரு. அந்த ரெண்டு பேரும் பஸ்ஸில் திருப்பூர்லேருந்து ஒரே பஸ்ஸில் வருவாங்க. இந்த சின்ன பசங்க குண்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க, குண்டு அடிக்கிறப்ப அதெல்லாம் மறந்து போச்சு. டேய் நீ நான் அத்தனையும் நான் வந்து ஜெயிச்சிட்டேன், நீ இதை வந்து இந்த ரெண்டு குண்டில் ஒரு குண்டு மேலே ஒரு குண்டு படாமல் அடித்தேன்னா, ரெண்டு குண்டும் ஒரு குண்டை மட்டும் அடித்தேன்னா உனக்கு நான் ஜெயிச்ச கிழிச்ச குண்டெல்லாம் தூக்கி போடுறேன்டா அப்படின்ட்டு அவன் சொல்கிறது. அப்புறம் இந்த விளார் விளார்னு வான்னு, அந்த படார்னு வான்னு சொல்கிறத விளார்னு அவங்க ஊர் பாஷையில் பேசுறது. இப்படி இந்த படம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கரைச்சி அந்த படத்தில் ஒரு கேரக்டராகவே வாழ வச்சிருது. முடிஞ்சால் போயிட்டு வாங்க. உங்கள் காதல், நீங்கள் எந்த பெண்ணோட வாழ்க்கையிலையாவது புகுந்து புறப்பட்டுருப்பீங்க இல்லையா? வேறு படத்தில் நிறைய சீன்ஸு. இந்த அப்பா கேரக்டரு பொண்ணை ஒரு லவ் பண்ணுறான் ஏன்டா அப்படின்னு எகுருவார் பாருங்க, ஒயின் ஷாப்பில் வச்சு எங்கே பாட்டில் எடுத்து மண்டையை உடச்சிட போகிறாருங்கிற மாதிரி இருக்கும். என் கூட சரிசமமாக குடிக்க விட்டா நீ என்ன பொண்ணே கேட்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா மூஞ்சிக்காக பார்க்குறேன், செத்து போனவங்க அப்பா மூஞ்சிக்காக அப்படின்னு சொல்கிற அந்த அப்பா கேரக்டரு. அது மாதிரி இந்த பக்கம் இந்த அம்மா கேரக்டரு, இந்த பையனோட விஜய் கௌரிஷோட அம்மா கேரக்டரு, அவங்க வந்து பல படங்களை மணிமேகலைன்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த அம்மாவோட கேரக்டர் அவங்க மீடியாவில் தான் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். இந்த சுதான்னு ஒரு பெண்மணி, ஐயோயோ எங்கே இந்த ஹீரோ ஒரு பொண்ணு ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. ஓப்பனிங் சீனு, ஓப்பனிங் ரெண்டு மூணு பொண்ணுங்களுக்கு ஒரு லவ் ப்ரொப்போஸ் பண்ணுவார். யாரும் மாட்டலன்னா இந்த பெயிண்ட் அடிக்கிறவன்ட்டு சொல்லுவார், ஏன்டா ஏதாவது உனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க இருந்தால் சொல்லி விட்றாங்கிற ரேஞ்சில், ஏ போய் பஸ் ஸ்டாப்பில் நில்டா அப்படின்னு அவரு சொல்லி அனுப்புவார். நீயும் கூட வா அப்படின்னா, ஏ எனக்கு என்ன பொழப்பு இல்லையா அப்படின்ட்டு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பொண்ணை லவ் பண்ணுறது. கிளைமாக்ஸில் ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிறது கிளைமாக்ஸுக்கு முன்னாடி. அப்புறம் கிளைமாக்ஸில் ஹீரோயினுக்கு கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடக்கிறப்போ ஹீரோயினோட ரோல் அங்கே தாங்க. இந்த மாதிரி பசங்க தொந்தரவுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு அவங்க ஒரு முடிவெடுப்பாங்க. அது போலீஸ் கேஸுன்னு போய் கடைசியில் கிளைமாக்ஸில் சே நம்ம கூட சின்ன வயசில் பெண்கள் முன்னாடி லவ்னு சுற்றி இருக்கோம்ல, அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கிறப்போ இன்றைக்கி நம்ம பொண்ணுக்கு பாதுகாப்பாக நம்ம போயிட்டுருக்கோம். அது வேற, எல்லா பொண்களுமே அப்படி தானே, வயசில் கொஞ்சம் ஆடி இருப்பாங்க. வேற லெவலுங்க. இந்த படத்தை வந்து நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், என்னமோ கதையை சொல்லிட்டோம்லாம் நினைக்காதீங்க. நிறைய விஷயம் இருக்குது, எல்லாமே நிறைவாக இருக்குது. அருமையான ஒரு படம். தயவு செய்து kadukka படத்தை பாருங்கள். அது மாதிரி கிளைமாக்ஸில் வந்து பெரியாரோட டைலாக்கோட அது மாதிரி ஒரு பாட்டு வரும் பாருங்க, ஐயையோ ஐயையோன்னு ஒரு பாட்டு, செதுக்குன சிலை ஒன்று எதிர்த்த வீட்டில் இருக்க வலிக்குமா எனக்கும் தினமும் கதவை திறக்கன்னு அந்த டயலாக் அந்த பாட்டு உள்ளார. உண்மையாக இதெல்லாம் வந்து வாழ்ந்து பார்த்தவங்களால தான் முடியும். இந்த இயக்குனர் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாருங்கிறதா என்னுடைய கணிப்பு. அது அப்படியே அவரோ அவருடைய நண்பர்களோ அதை அழகாக படமாக இருக்கிறாரு. vijay gowrish அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இந்த கேரக்டர் நேம் சிவசாமிங்கிற அந்த கேரக்டர் நேம் அருமையாக அந்த சிவசாமியாகவே நமக்கு காட்சி அளித்தார். சிம்கா சிம்கா தான் அந்த ஹீரோயின் ஏஎஸ் சுமதி, அருமையான ஒரு கேரக்டரு.
அந்த பொண்ணு நம்ம கிராமங்களில் அந்த மாதிரி பொண்ணு போதும் கொஞ்சம் பாவமாக, அதே சமயம் திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு லுக்கில் கொஞ்சம் அனிமிக் லுக்லேயும் இருப்பாங்க. அருமையான ஒரு அழகிங்க, அனிமிக் அழகின்னு கூட சொல்லலாம். சிம்ஹா சுமதி கேரக்டரில். அதே மாதிரி ஆதர்ஸ், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாயாடி ஹீரோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவர் சாமிநாதன், சாமி சாமியாப்பா சாமியாப்பான்னு இந்த ஹீரோ அவரை கூப்பிடுறது உருகிறது. மஞ்சுநாதன், ஐயோ ஹீரோவெல்லாம் ரெண்டு ஹீரோயும் தூக்கி சாப்பிட்றாருங்க. இந்த மஞ்சுநாதன் ஆட்டுக்கார மணி அங்கங்கே போய் ஆடு பிடிச்சிட்டு வந்து விற்கிறது. ஒரு ரூபா அவரு இவர் வண்டி ஓட்டிட்டு போவார். அந்த முதல் ஹீரோ கௌரிஷ், vijay gowrish. அதுக்கப்புறம் இவர் டெய்லி அவரை குடிக்கிற இவர் கூட குடிக்கிற மாதிரி சீன் வைப்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் இல்லை, ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அது மாதிரி மணிமேகலை சம்பாயாக்கா, ஐயோ பா அந்த அம்மாவுக்கும் வாய் இருக்குங்கிறது அந்த ஃபைட்டப்ப தெரியும் பாருங்க, அவ்வளோ பிரமாதமான ஒரு கேரக்டரு. அது மாதிரி சுதா, அவங்க தான் வந்து அந்த ஹீரோயினோட அம்மாவா ஆராய் அப்படிங்கிற அந்த கேரக்டரில் மிரட்டி இருக்கிறாங்க. மீடியா பர்சன் அந்த அம்மா. எங்கே இவர் விட்டா அந்த அம்மாவுக்குள்ள லெட்டர் கொடுத்துருவாரோன்னு எனக்கு சில சீன்ஸ் தோணுச்சுங்க. அவங்க இடுப்பு மடிப்பு அதெல்லாம் வேற லெவல். நம்ம விசித்ரா அம்சா மடிப்பு அம்சாவுக்கு அப்புறம் இந்த அம்மா அம்மா கேரக்டர் தான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் செக்ஸியாலாம் இருக்காது. அப்படி போகிற போக்கில் ரெண்டு சீனு இந்த கிராமத்தில் ஐயோ அவங்கள ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேட்கறது, ஐயோ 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 வார்த்தையால் வர்ணிக்க முடியாது, ஐயோ அப்படின்னு இந்த படத்து பாட்டை தான் பண்ணோம். இந்த படத்துக்கு மியூசிக் கம்போ கம்போசர் உண்மையாக அருமையான இசையமைப்பாளர் kevin dcosta. அவர் பேசல அதிகமாக ப்ரெஸ் மீட்லலாம் கூட அவர் மியூசிக் பேசியிருக்கு இந்த படத்தில். அது மாதிரி சதீஷ்குமார் துரைக்கண்ணு அவர் தான் ஒளிப்பதிவாளர். அவைலபிள் லைட்டில் அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு. அது மாதிரி எடிட்டர் எம் ஜான்சன் நோயல், எங்கேயுமே வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். ஆமாம், தனஞ்சயன் பார்த்துட்டு சில சீன்ஸ் எல்லாம் அவங்க பெண்களுக்கு பிடிக்கல, உண்மையாக கொஞ்சம் விரசம் இருந்தது, அதை கட் பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு புரிஞ்சுது, அதுவும் அருமை. இந்த படத்தை வந்து வாங்கி வெளியிட்டிருக்கிறாரு தனஞ்சயன். அவர் அது அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். இந்த படத்தோட லிரிக் பாடல்கள் எழுதினவர் நிலவை பார்த்திபன், அருமையான பாடல்கள். டான்ஸ் கோரியோகிராஃபர் அபிப் ஆர்கே, எல்லாருமே பிரமாதங்க. அது மாதிரி இந்த படத்தோட associate director Saran K Arumugam, associate director இன்னொருத்தர் பி ஆறுமுகம் பிரதாப், இப்படி எல்லாருமே சொல்லணும். டிஐ எல்லாம். இந்த படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தயவுசெய்து மிஸ் பண்ணாங்க. நான் கூலிக்கு கூட இவ்வளோ பப்ளிசிட்டி பண்ணல. இந்த படத்தை பாருங்கள் பாருங்கள், உங்களுடைய இளமை காலம் திரும்பி வரும். அப்படி ஒரு படம் படம் s.s. murugarasu, அவர் பெருசாக படம்லாம் பண்ணதில்லைன்னாரு, உண்மையாக அவரை பாராட்டணும். இந்த படத்தை s.s. murugarasu அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி விஜய் கௌரி சிம்ஹா, ஆதர்ஸ் இவங்களோட நடிப்பு, அதே மாதிரி அந்த அப்பா கேரக்டர் அம்மா கேரக்டர் எல்லாமே வேற லெவல். இந்த படத்தை இந்த ஹீரோ இன்னொரு ஹீரோ எல்லாம் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அவர் இன்னொரு ஹீரோ தன்னுடைய கேமரா எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உதவி பண்ணியிருக்கிறாரு. சின்ன சின்ன அமௌண்ட்டு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன், அது என்னன்னு தெரியல. ப்ரொடியூசரும் இருக்கிறார் இந்த படத்தில். அதையெல்லாம் தாண்டி நம்ம பாஃப்டோ பாஃப்டா நம்ம கிரியேட்டிவ் ப்ரொடியூசர், அவர் கிரியேட்டிவ்னே இப்போ மாற்றிட்டார் தன்னுடைய பேனரை. நம்ம தனஞ்சயன் சினிமாவை வாழ வைக்கணும்னு துடிக்கிற ஒரு மனிதர், அவர் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அருமையான ஒரு படம். எனக்கு தனஞ்சயன் ரிலீஸ் பண்ண படங்கள்லேயே, ஏன் அவர் தயாரித்த படங்கள் தாண்டி இந்த படம் பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி நல்ல படம் ஓடணுன்னு தான் நான் திருப்பி திருப்பி கூவுறேன். ஸோ இந்த kadukka படத்தை kadukka கொடுத்துடாம பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு காதல் கடுக்காயாக இருக்காது, காதல் இனிக்குதையான்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.